அன்பு நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் அறிவழகன் சோழனின் பணிவான வணக்கங்கள். நாம் இப்பொழுது தொலைக்காட்சி தொடரில் நடிக்க ஆரம்பித்துள்ளோம். திரைப்படங்களில் ரஜினிகாந்த் அவர்களுடன் அருணாச்சலம் பாபா போன்ற படங்களிலும், சரத்குமார், கவுண்டமணி அவரோடு ஜானகிராமன் போன்ற படங்களிலும், விவேக் அவர்களுடன் லவ்லி, த்ரீ ரோசஸ், லூட்டி போன்ற திரைப்படங்களிலும், வடிவேலுடன் லூட்டி, தவம் போன்ற படங்களிலும் நடித்த நாம் பல நண்பர்கள் அறிவுரைக்கிணங்க இப்பொழுது தொலைக்காட்சி தொடரிலும் நடிக்க ஆரம்பித்துள்ளோம். இதற்கு முக்கிய காரணம் அருமை தம்பி ரத்ன வாசுதேவன் இயக்கம் மாரி என்கிற தொடரில் நாம் டாக்டர் வேடத்தில் நடிக்கிறோம். அடுத்து அதே நிறுவனம் தயாரிக்கும் கார்த்திகை தீபம் என்கிற தொடர் ஜீ தமிழில் இரவு 9 மணிக்கு வருகிறது. அதில் ஒரு தாய்மாமன் கதாபாத்திரம் நடிக்கிறோம். இத்துடன் செல்லம்மா தொடரில் வில்லி சைடு இருக்கக்கூடிய அட்வொகேட்டாக அதிலே நடிக்கிறோம். அதனுடைய கெட்டப் தான் இந்த வக்கீல் கோட்டு அணிந்திருப்பது. திரைப்படம், சீரியல் என்பதெல்லாம் முன்பு எப்படி இருந்தது என்றால், சீரியல் நடித்தால் திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைக்காது என்கிற ஒரு மனநிலை இருந்தது. ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. இன்றைக்கு எல்லாமே காட்சி ஊடகம்தான். அது யூடியூப்பில் நடித்தாலும் சரி, சீரியல் நடித்தாலும் சரி, விளம்பர படம் நடித்தாலும் சரி, வெப் சீரிஸ் நடித்தாலும் சரி, திரைப்படம் நடித்தாலும் சரி, எல்லாமே நடிப்பு தான். அந்த அளவுக்கு இன்றைக்கு எளிமையாக இருக்கிறது. மக்களிடமும் ரசிகர்களிடமும் வந்து அந்த புரிந்துணர்வு வந்திருக்கிறது. அதனால் நாம் துணிந்து இப்பொழுது தொலைக்காட்சி தொடரில் நடிக்கிறோம், இன்னும் நடிப்போம். இன்னும் நண்பர்களிடம் வாய்ப்பு வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது மூன்று திரைப்படங்களில் மூன்று தொலைக்காட்சி தொடரில் நடித்து கொண்டிருக்கிறோம். திரைப்படங்கள் எது என்றால், ஜாலியோ ஜிம்கானா என்கிற படம் ஜான் விஜய் காமெடியிலும், பேட்டரப் என்கிற படத்தில் பிரபுதேவா அவர்களுடனும், தேசிங்க ராஜா என்கிற படத்தில் புகழ், விமல், சிங்கம்புலி, வையாபுரி, சாம்ஸ், லொள்ளு சபா சாமிநாதன் போன்ற முன்னணி நடிகர்களுடனும் நடித்து கொண்டிருக்கிறோம். மூன்று படங்கள், மூன்று தொலைக்காட்சி தொடர்கள். இது பத்தாது, இன்னும் மென்மேலும் நடிப்பு வாய்ப்புகள் வர வேண்டும், வரும். அந்த நம்பிக்கையில் நாம் பயணிக்கிறோம். மணிவண்ணன் அவர்தான் நமக்கு இந்த விஷயத்தில் குருநாதர் என்பது சொல்ல வேண்டும். அவர் எப்படி வந்து கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், நடிப்பு என்று இருந்தாரோ, அதுபோல் நாம் அவருடைய அடியொற்றி நாம் பின்பற்றுகிறோம். அவர்.